ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொழுப்பை கரைக்கக்கூடிய கொள்ளு பருப்பு வச்சு ஒரு பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்கு 1/4 கப்பு கொள்ளு பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததை ஆற வச்சுட்டு இப்போது ஒரு மிக்சி சாருக்கு மாற்றி அதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்து 2-3 டைம் நல்லா அந்த தோல் போகிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அரிசி சேர்த்துக்கோங்க. அது கூட அந்த கொள்ளு பருப்பை சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அது காஞ்சதும் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது காஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்குனது சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிட்டு அதை நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போது சூப்பரான கொள்ளு பருப்பு பொங்கல் ரெடி என்னோடய ஸ்டைலில். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.